அன்புடைய தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த மழைக்காலத்தில் ஏறக்குறைய இந்த ஆண்டு நமக்கு வந்து ரொம்ப முன்கூட்டியே மழை ஆரம்பித்து விட்டதால் அடைமழை பெய்யும் அளவிற்கு ஆகஸ்ட் மாதத்திலே அடைமழை பெய்யும் அளவிற்கு சென்னையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இதை பொருட்படுத்தாமல் நீங்கள் அனைவரும் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். தமிழ்நாட்டில் பொதுவுடைமை இயக்கம் நேற்று இன்று நாளை என்கிற இந்த சொற்பொழிவு, ஒரு ஆய்வு சொற்பொழிவு ஏன் எதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு சில நிமிடங்களில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். பேராசிரியர் வி அரசு அவர்களும் நானும் சேர்ந்து ஒரு ஒரு ஆவணத் தொகுப்பு திட்டத்தை திட்டமிட்டோம். தமிழ்நாட்டின் பொதுவுடைமை கட்சி ஆவணங்கள் என்கிற ஒரு ஆவணத் தொகுப்பு திட்டத்தை திட்டமிட்டோம். அதில் ஒரு புத்தகம் மட்டும் வெளிவந்துள்ளது. இன்னும் அந்த திட்டத்தில் இருக்கிற புத்தகங்கள்லாம் வர வேண்டும். மொழி சிக்கல் குறித்து கம்யூ தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளியிட்ட துண்டு பிரசுரங்களை தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறோம். சிந்தன் புக்ஸில் அந்த நூல் அந்த நூல் வெளிவந்து இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகிறது. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடைய ஆவண தொகுப்புகள் என்பது இல்லை. ஆங்கிலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஆவண தொகுப்புகள் பெருமளவுக்கு தொகுக்கப்பட்டிருக்கின்றன. ஆங்கிலத்தில் இருக்கிற தொகுப்பு ஆவணங்களை நாம் பார்த்தோமானால் பிபிஹெச் பீப்புள்ஸ் பப்ளிஷிங் ஹவுஸ் அவர்கள் ஒரு பத்து தொகுதிகளுக்கு மேல் போட்டிருக்கிறார்கள். அதே போல் சிபிஐ வந்த பிறகு, சிபிஐஎம் வந்த பிறகு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்த பிறகு அவர்கள் ஒரு ஆவண தொகுப்புகளை உருவாக்கினார்கள். அது இன்னும் அடர்த்தியானதாக, அதை விட கூடுதலானதாக பத்து பதினோரு தொகுதிகளுக்கு மேல் வந்தது. இஎம்எஸ் அவர்கள் அங்கு பஞ்சாபில் இருந்த தோழர்கள், சுஜித் போன்ற தோழர்கள், இப்படி பல தோழர்கள் இந்தியா முழுக்க இருந்த தோழர்கள்லாம் பங்கெடுத்து அவ்வளோ பெரிய ஆவண தொகுப்புகளை உருவாக்கினார்கள். இங்கேயும் நிறைய ஆவணங்கள் இருக்கின்றன, பிரசுரங்கள் இருக்கின்றன, கட்சியினுடைய ஆவணங்கள் இருக்கின்றன, உட்சுற்றுக்கு மட்டும் விடப்பட்ட ஆவணங்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் தொகுக்கப்படவில்லை. அதே போல் தோழர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், துண்டு பிரசுரங்கள், நோட்டீஸுகள், இவை எல்லாமே ஒரு வகையிலான ஆவணங்கள். இவையெல்லாம் தொகுக்கப்பட்டால்தான், இவை பற்றிய அறிவார்ந்த உரையாடல்கள் நடத்தப்பட்டால்தான் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். முதலில் கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்குள்ளேயே எக்கச்சக்கமான பிளவுகள் இருக்கின்றன. அது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அந்த பிளவுகளுக்கு இந்த காலத்தில் என்ன பொருள் இருக்கிறது என்று தெரியவில்லை. சிபிஐ, சிபிஎம், எம்எல் என்கிற பிளவுகள் இருக்கிறது. இன்னொன்று, அந்தந்த வட்டாரங்களில் தோன்றிய இயக்கங்கள். இப்போ மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவிலேயே தோன்றிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மரபு ஒன்று இருக்கிறது. சரத் பாட்டீல் அவர்களுடைய மரபு ஒன்று இருக்கிறது. இங்கேயும் கூட பெரியார் தொடங்கியதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் வே. ஆனைமுத்து அவர்களுடைய மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி, அது போன்ற இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் கடந்து நாம் பிரச்சனைகளை, சிக்கல்களை பேசும் பொழுது, விவாதிக்கும் பொழுது தனிநபர் முஸ்தீப்புகளையும் முனைப்புகளையும் கடந்து அறிவார்ந்த வகையில் விஷயங்களையும் விவாதங்களையும் நடத்த முடிகின்றதா? நான் ஏறக்குறைய இந்த ஆண்டு நினைத்து பார்க்கும் பொழுது நான் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு வந்தே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நான் இளங்கலை தமிழ் படிக்கும் பொழுது கம்யூனிஸ்ட் இயக்கங்களோடு அறிமுகம் ஏற்பட்டது. இயக்கங்களில் வேலை செய்ய தொடங்கினேன். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள், நடைமுறை வேலைகள் குறைந்து போனது. அப்பொழுதிருந்து தோழர்களிடையே நடக்கக்கூடிய விவாதங்களை பார்த்தால் அந்த விவாதங்கள் தன்முனைப்பும் வேகமும் தான் இருக்கின்றதே ஒழிய அவற்றில் மார்க்சியர்கள் மிகப்பெரிய அறிவாளிகள், மார்க்சிய தத்துவம் மிகப்பெரிய அறிவியல் பூர்வமானது என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் நம்பப்பட்டாலும் மார்க்சியர்கள் இடையில் நடக்கக்கூடிய விவாதங்கள் ரொம்ப கோபதாபங்களோடு அது நடப்பதாக இருக்கிறது. அவர்களுக்குள் அது ஒற்றுமையை உருவாக்குவதற்கு பதிலாக அவர்களுக்குள் அது நிறைய மனப்பூசல்களையும் வேறுபாடுகளையும் உருவாக்கி விடுகிறது. இதே போல்தான் இதை கடந்து இப்போ மார்க்சிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதற்கு வெளியில் இருக்கக்கூடிய இயக்கங்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் இதே போன்ற உழைக்கும் மக்களுடைய, பார்ப்பனர் அல்லாதார் மக்களுடைய நலன்களை முன்னிறுத்துகிற ஒரு பகுதி இயக்கம் என்று எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டில் இரண்டு இன்னும் வேறு இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு முன்னோடியான இரண்டு இயக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று திராவிட இயக்கம், இன்னொன்று ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலித் மக்களுடைய இயக்கம். இந்த இரண்டு இந்த இந்த மற்ற இயக்கங்களோடு இந்த இதே போன்ற அந்த மக்கள் பகுதியை, இந்த உழைக்கும் மக்கள் பகுதிக்கான நலன்களுக்காக போராடக்கூடிய இந்த இயக்கங்களை எடுத்துக்கொண்டாலும் இவர்களுக்குள் தலித் இயக்கத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும், அதே போல் திராவிட இயக்கங்களுக்கும் தலித் இயக்கத்திற்கும் பொதுவுடைமை இயக்கத்திற்கும் இவர்களுக்குள் நடக்கக்கூடிய விவாதங்களை கூட நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அது மிகவும் கோபதாபங்களோடு உணர்ச்சி ஆவேசங்களோடு தான் நடக்கின்றதே ஒழிய ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்லிக்கொள்வது போல் தான் அது நடக்கின்றதே ஒழிய இவற்றையெல்லாம் நீங்களே பார்த்திருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு தரப்பில் நின்று சண்டை போட்டிருக்கலாம். அதை கடந்து சற்று நீங்கள் நிதானமாக யோசித்து பார்த்தால் நீங்கள் சரியென்று நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, நியாயமானது என்று நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அதே மக்களுடைய நலன்களுக்காக, அதே பொது நலன்களுக்காக இருக்கக்கூடிய ஒருவருக்கு விளங்கப்படுத்த முடிகின்றதா, புரிய வைக்க முடிகின்றதா என்று யோசனை செய்து பாருங்கள். அப்படி நாம் செய்ய முடியவில்லை. அதற்கு ரொம்ப மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, நூறு ஆண்டுகளை கடந்துவிட்ட ஒரு இயக்கத்திற்கு, குறிப்பாக தமிழ்நாட்டில், ஆங்கிலத்தில் ஒரு சில ஆய்வுகள் இருக்கின்றன, தமிழ்நாட்டில் தமிழில் அதை பற்றிய ஆய்வுகள் மிகவும் குறைவானது. இதே கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு இருப்பது போன்ற ஒரு நிலைமைதான் திராவிட இயக்கத்திற்கும் தலித் இயக்கத்திற்கும்.
திராவிட இயக்கங்கள் நீண்ட காலமாக ஆட்சியில் அதி அதிகாரத்தில் இருந்திருக்கின்றார்கள். அதனால் அவர்களை சார்ந்த அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். கல்வித்துறை ஆய்வுகள், புத்தகங்கள் இருக்கின்றன. திராவிட இயக்கத்திற்கும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தையும் பொறுத்தவரை கல்வித்துறை வட்டாரங்களில் ஆய்வாளர்களாக இருந்தவர்களுக்கு அந்த மாதிரியான நூல்களும் எழுதியிருக்கிற தமிழ் அறிவுலகில் ஒரு மிக முக்கியமான ஒரு மரபாக மார்க்சிய அறிவாளிகள் மரபு இருந்திருக்கிறது. தலித் இயக்க மரபு அறிவாளிகளும் இருந்திருக்கிறார்கள். இருந் அவர்களும் கணிசமாக எழுதியிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட இந்த இயக்கங்களின் வரலாறுகளை, அதனுடைய போராட்ட நிகழ்வுகளை, அதனுடைய கருத்தியல் பிரச்சனைகளை, மக்கள் பிரச்சனை சார்ந்த நிலைப்பாடுகள் குறித்த அறிவார்ந்த உரையாடல்களை தமிழில் அவ்வளவாக மேற்கொள்ளப்படவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. நான் இதுவரைக்கும் என்னுடைய இந்த இருபது ஆண்டு கால அனுபவத்திலும் சரி, அல்லது அறிவுத்துறை செயல்பாடுகளிலும் சரி, எனக்கு அவ்வாறு தோன்றுகிறது. அதனால்தான் இது போன்ற ஆராய்ச்சிகள் தேவை என்று நாங்கள் நினைத்தோம். ஊடாட்டம் ஆய்வுக்குழு இந்த மூன்று மரபுகளையும் உள்ளடக்கி ஒரு அறிவு, மூன்று மரபுகளை சேர்ந்த எல்லா தோழர்களும் ஒரு ஜனநாயகவாதிகள் எல்லோரும் பங்கெடுக்கிற ஒரு களமாக இருந்து இது உரையாடல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய களம் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு நிகழ்வுகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா, அது வந்து தாஸ்கண்டில் தொடங்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா என்று ஒரு சில தோழர்கள் கடைபிடிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நூற்றாண்டினுடைய விதமாக கொண்டாடுகிறார்கள். இதை தவிர இப்பொழுது வந்து சிங்காரவேலர் அவர் தொடங்கிய லேபர் கிசான் பார்ட்டி இன்னொரு ஆண்டில் தொடங்கப்பட்டது. சுயமரியாதை சமதர்ம கட்சி முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நான்காம் ஆண்டுகளில் தொடங்கப்பட்டது. காங்கிரஸ் சோசியலிஸ்ட் பார்ட்டி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்படி வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை நூற்றாண்டு விழாக்கள் வந்து வேறு வேறு ஆண்டுகளில் நிறைய ஆண்டுகள் இருக்கின்றன. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அப்படியான ஒரு வேறு வேறான தொடக்கங்கள். இந்த நான் சொன்னதிலிருந்தே உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரே நேரத்தில் தேசியவாத இயக்க மரபுகளிலிருந்தும் கம்யூனிஸ்டுகள் தோன்றினார்கள். சமூக போராட்ட, சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான இயக்கங்களிலிருந்தும் கம்யூனிஸ்டுகள் தோன்றினார்கள். குறிப்பாக தலித் இயக்கங்களிலிருந்தும் கணிசமான பேர் தோன்றினார்கள். நான் அண்மையில் நீலம் புத்தக நிலையத்தில் ஒரு புத்தகம் ஒன்று, ஒரு இதழ் தொகுப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார்கள். அவர்கள் நாற்பதாம் ஆண்டுகளில், முப்பதாம் ஆண்டுகளிலே கூட எழுதிய அவர்களுடைய அந்த இதில் ஏன் பொது உடைமை தேவை, அவர்களும் லெனின் என்ற பெயரை, அந்த இயக்க மரபை சேர்ந்த தோழர்களும் லெனின் என்ற பெயரை பரவலாக தங்களுடைய தோழர்களுக்கு இட்டுள்ளார்கள். எனக்கு ரொம்ப காலமாகவே ஏன் வந்து தலித் இயக்க மரபுகளிலிருந்து கம்யூனிஸ்ட் இயக்க மரபை நோக்கி எவ்வளவு பேர் வந்திருந்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருந்தது. அது போன்று இருக்கும் தான் போல் இருக்கிறது. நாம் அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வாத விவாதங்களை நடத்துகின்றோம். இதுவெல்லாம் நாம் பிரச்சனைகளை புரிந்து கொள்வதற்கும் பிரச்சனைகளை எடுத்து கூறுவதற்கும் பிரச்சனைகள் பற்றி தீர்வுகளை நோக்கி நகர்வதற்கும் ஒன்றுபட்டு போராடுவதற்கும் பெரும் தடையாக இருக்கின்றது. அதற்காகத்தான் இப்படியான இதை நடத்தினோம். அதே போல் வந்து தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த மின்சார தொழிலாளர் சங்கத்துடைய கட்டடம் என்று நினைக்கின்றேன், மின்சார தொழிலாளர் க அவங்களுடைய கட்டடம் என்று நினைக்கின்றேன். அந்த அந்த ஆமாம் அந்த இதுதான் தோழர். அதில் நடந்த ஒரு கூட்டத்தில் அங்கு தான் நடத்தினோம். அது ஒரு நாள் கருத்தரங்கமாக நடந்தது. அதற்கு பிறகு தான் நாங்கள் இந்த கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக மூன்று ஆண்டுகளாக இந்த தொடர் சொற்பொழிவுகளை ஏற்பாடு செய்து வருகிறோம். ஆகவே இந்த உரையாடல்கள் என்பது கேட்டுவிட்டு செல்வதற்காக மட்டுமல்ல, இந்த சொற்பொழிவுகள் என்பது நீங்கள் அறிவார்ந்த கேள்விகளை முன்வைக்க வேண்டும். நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை இதே அரங்கில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக நேரம் ஒதுக்கப்படும். இந்த அறிவார்ந்த தொடர் விவாதத்தில் தொடர்ச்சியாக பங்கெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இன்றைய நிகழ்வின் ஒரு பகுதியாக தோழர் இக்லாஸ் அவர்களே உங்கள் எல்லோருக்கும் அறிமுகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர் தொடர்ச்சியாக பெரியார் இயக்கம் பற்றிய ஆவணங்களை தொகுத்து வெளியிட்டு வரக்கூடியவர். அவர் வந்து இப்பொழுது சும்மா அண்மையில் இரண்டு புத்தகங்களை தொகுத்துள்ளார். பெரியாரியம் வளரட்டும் என்கிற ஒரு தொகுப்பு, இரண்டு புத்தகங்கள். அது வந்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுகளிலிருந்து பெரியார் பிறந்தநாள் விழாக்களில் பேசிய பேச்சுக்கள், அந்த பொதுக்கூட்டங்களில் பேச்சுக்கள், அதை பற்றிய பதிவுகள், விடுதலையில் வெளிவந்த பதிவுகள் எல்லாவற்றையும் தொகுத்திருக்கிறார். நான் அதை புரட்டி பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது வந்து மதியழகன், திமுகவை சேர்ந்த மதியழகன் ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார்கள், இவர்கள் திமுக சார்பாக இங்கே பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார் என்று. ஏனென்றால் அப்பொழுது பெரியார் இயக்கத்திற்கும் அவருக்கும் கடுமையான விரோதம் இருந்தது. இவர் கண்ணீர் துளி என்று அழைத்து கொண்டிருந்தார். அவர்கள் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மதியழகன் மேடையில் ஏறி பேசும் பொழுது, இல்லை இல்லை, நான் திமுக சார்பாக பேச வரவில்லை, நான் ஒரு திராவிட இயக்கத்தவன் என்ற முறையில் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதே போல் கம்யூனிஸ்ட் தோழர்களும் பெரியார் பிறந்தநாள் விழா மேடைகளில் மேடைகளில் ஏறி வாழ்த்துக்களை பேசியிருக்கிறார்கள், அவர்களுடைய கருத்துக்களை பேசியிருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகளை தீவிரமாக விமர்சித்த தோழர்களும் அதே மேடைகளில் ஏறி பேசியிருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்க முடிந்தது. இந்த இந்த பேச்சு அல்லது பத்திரிகை வெளியீடு பற்றி இந்த இரண்டு இதுவும் மிக முக்கியமான தொகுப்பு. அது இன்று ஒரு சின்ன வெளியீட்டு நிகழ்வாக நடத்த வேண்டும் என்று நினைத்தோம். அதற்காக பேராசிரியர் வி அரசு அவர்களையும் தோழர் செல்வா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.